பன்னீரா டோஃபுவா எது ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது? நமக்கே தெரியும், பன்னீர் அப்படிங்கிறது ஒரு அனிமல் ப்ராடக்ட், பால்லேருந்து எடுக்கப்படுறது. டோஃபு அப்படிங்கிறது ஒரு பிளான்ட் ப்ராடக்ட், சோயாபீன்ஸ்லேருந்து கிடைக்கிறது. ஊட்டச்சத்து அப்படின்னு பார்த்துட்டா பன்னீரில் புரோட்டீன் அதிகமாக இருக்குது, கால்சியம் அதிகமாக இருக்குது. ஆனால் சேச்சுரேட்டட் ஃபேட் அதிகமாக இருக்கிறதுனால கெலரிஸும் அதிகமாக தான் கிடைக்குது. டோஃபுவை பொறுத்தவரை ஃபைபர், அயன், பொட்டாசியம் இது மூணுமே பன்னீரை விட ஜாஸ்தி. ஃபேட் ரொம்ப கம்மி, அதுவும் ஹெல்த்தி ஃபேட்டான பாலி அன்சேச்சுரேட்டட் ஃபேட் தான் இருக்குது. அதனால கெலரிஸும் நமக்கு கம்மியாக தான் கிடைக்குது. செரிமானத்தை பொறுத்தவரை பன்னீரில் ஃபேட்டும் லாக்டோஸும் இருக்கிறதுனால சில பேருக்கு செரிமானம் கஷ்டமாக இருக்கும். டோஃபுவில் ஃபைபர் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால செரிமானம் ஈஸியாக ஸ்மூத்தாக நடக்கும். ஹார்மோனல் எஃபெக்ட் அப்படின்னு பார்த்துட்டா பன்னீரில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. டோஃபுவில் ஐசோஃப்ளேவோன்ஸ் அப்படிங்கிற ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் ஆஃப்